Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். Deuteronomy chapter twenty eight verse one. உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். The Lord your God will set you high above all the nations of the earth. Hallelujah. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அநேக நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஐயோ எனக்கு உயர்வுகளே இல்லையே, ஐயோ நான் ஏன் இப்படி என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குதுன்னு நினைச்சு நீங்க கவலையோட இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நீங்க அவருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிந்து வாழ்கிறவர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில உயர்த்துவார். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில உயர்வுகளை பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துகின்ற பொழுது நீங்க தாழ்மையாக இருக்கணும். அநேகர் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கர்த்தர் ஒரு பொசிஷனுக்கு அவங்கள உயர்த்திட்டாங்க அப்படின்னா எல்லாரையுமே மதிக்காம அவங்க விருப்பத்தின்படி என்னெல்லாமோ பேசி பெருமையோட இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துகின்ற பொழுது நீங்க தாழ்மையாக இருக்கணும். நீங்க தாழ்மையாக இருந்தீங்க அப்படின்னாலே கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். அப்போ மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று நம்ம அறிந்து நம்ம தாழ்மை உள்ளவர்களாக நம்ம என்ன செய்யணும், வாழணும். நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில உயர்வுகளை கொடுப்பார். அப்ப எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க, உயர்வுகளே இல்லைன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க, காத்துருங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை உயர்த்துவார். நீங்க அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்ற பொழுது கர்த்தர் பார்ப்பார், என்னுடைய பிள்ளை என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்றாங்க, நிச்சயம் நான் உங்களை உயர்த்துவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை உயர்த்தி அழகு பார்ப்பார். அப்போ எந்த காரியத்தை குறித்து கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை மேன்மையாக வாழ வைப்பார். நாம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே ஏசப்பா, பிள்ளைங்க இந்த நாள்ல சோர்ந்து போயிருக்கிறாங்க, எல்லா சோர்வுகளை நீங்க நீக்கி போடுங்க. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க தகப்பனே பிள்ளைங்களை உயர்த்துகிற தேவன். ஆண்டவரே ஏசப்பா, நீங்க உயர்த்துங்கப்பா. ஆண்டவரே, படிக்கின்ற காரியங்களில் உயர்வுகளை கொடுங்க. ஆண்டவரே, அவங்க வேலை பார்க்கிற இடங்கள்ல உயர்வுகளை கொடுங்கப்பா. நீங்க பிள்ளைங்களை உயர்த்துங்க, மேன்மையாக வாழ வைங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை மேன்மையாக வாழ வைப்பார். எதை குறித்து கவலைப்படாதீங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்து உங்களை உயர்த்துவார். God bless you. Have a wonderful day.